வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து ராமன் ஏன் ஏகபத்தினி விரதன் என்று அழைக்கப்படுகிறார். என்ன நினச்சிக்கிங்கன்னா, நம்மனா ராமன்னா ஏகபத்தினி விரதனா கட்டின மனைவியோடவே வாழ்ந்து கட்டின மனைவியோடு இருக்கிறான்ன்ற தத்துவத்தை தான் வெளிப்புறத்தில் சொல்லி வச்சுருக்கிறாங்க. அது நல்ல ஒழுக்கத்துக்கான ஒரு அடையாளம். ஆனால் உள்புறமாக அது எப்படி நம்ம பார்க்கணுன்னா, ஏகத்தை பற்றி நின்றவன், அதாவது உனக்குள்ளே இருக்கிற ஏகமாக இருக்கிற உனக்குள்ளே இருக்கிற இயக்கமாக இருக்கிற உயிரை பற்றி நிற்கிறவன் பேர் ஏக பத்தினி விரதனாக மாறிச்சு. அதாவது உனக்குள்ளே இருக்கிற சக்தியை, அதான் ராம பக்கத்தில் சீதை, சீதை என்பது உன்னோட சக்தி. உன்னோட சக்தி மேலே யார் தன் சக்தி மேலே கவனமாக ஈர்ப்பு சக்தியோடு வாழ்ந்து தவத்திலேயே எந்த நேரமும் ஏகபத்தினியாக இருக்கிறானோ, கவனமாக இருக்கிறானோ அவனுக்கு பேர் ஏகபத்தினி விரதன் என்ற பேர். ராமன்றது வேறு எதுவும் இல்லை, உன்னோட உணர்வு அலைகள் தான் ராமன். ஒரு யோகம் செய்யும்போது, சில யோகம் செய்யும்போது அந்த உணர்வு அலைகளில் உன் சக்தி உள்ளுக்குள்ளே சென்று ஒரு அதிர்வலை உண்டாகும், ராமன்ற அதிர்வலை உண்டாகும். அது மேலே எவன் தன் உயிர் மேலே பற்றி நின்று வாழறானோ அவனே ஏகபத்தினி விரதன். இதுதான் ராமனோட அடையாளம். ஆனால் வெளிப்புறத்தில் ஏகபத்தினி விரதம் சொல்லி பல கதைகள்லாம் சொல்லி வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு நல்ல ஒழுக்கத்துக்கான அடையாளங்கள். உள்ளே வெளியே ஒழுங்காக இருந்தால் தான் உன்னால் உள்ளே ஒழுங்காக இருக்க முடியும். உள்ளே ஒழுங்காக இருந்தால் தான் உன்னால் வெளியவும் ஒழுங்காக இருக்க முடியும். ஏன்னா ரெண்டு நிலைகள் இருக்குது இந்த உயிரோட வாழ்க்கை. சில பேர் வந்து உள்ளே மட்டுமே பார்த்துட்டு வெளியே வெளியே கோட்டை விட்ருவாங்க. சிலர் வெளியே பார்த்துட்டு உள்ளே கோட்டை விட்ருவாங்க. ரெண்டுமே மைனஸ் தான். உள்ளவும் வெளியவும் சரிசமமாக நின்று வாழறவன் தான் கிருஷ்ண முருகன்ற நம்ம குல தெய்வங்கள். இதெல்லாம் துறவரம் கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க. இறைவனை அடையிற வரைக்கும் தான் துறவரம். அதாவது தன் உயிரை தான் வசப்படுத்துகிற வரைக்கும் தான் எது மேலேயும் கவனத்தை செலுத்தாமல் தான் உயிர் மேலேயே கவனத்தை செலுத்தி தன் உயிர் இருக்கிற நிலத்தை கண்டுபிடிக்கிற வரைக்கும் ஏகபத்தினி விரதம். கண்டுபிடிச்சிட்ட பிறகு நீ துறவியா, நீ சாமியாராக இரு, இல்லை குருக்களாக இரு, இல்லை அரசனாக இரு, இல்லை ஆண்டியாக இரு, என்ன மாதிரியாக கூட எந்த வேஷத்தை கூட கூட நீ போட்டுக்கலாம். ஆனால் கண்டுபிடிக்கிற வரைக்கும், ஒரு குறிக்கோளை நீ அடையிற வரைக்கும் உன்னோட விடாமுயற்சி பயிற்சி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால தான் நம்ம தெய்வங்களுக்கெல்லாம் சில சில அடையாளங்கள்லாம் வச்சுருப்பாங்க ஒவ்வொரு ஸ்டேஜில். இந்த கதையில் ராமாயணம் மகாபாரத கதையெல்லாம் ஒரு ஸ்டேஜ் போகும்போது, யோகத்தை ஒரு ஸ்டேஜ் போகும்போது ஒரு நிலைகள் வரும். அந்த தத்துவத்தை தான் கதைகளாக சொல்லி மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி வச்சுருப்பாங்க. காலப்போக்கில் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. இப்போ என்னால் கூட அதெல்லாம் முழுசாக சொல்ல முடியுமான்ற சந்தேகம் தான். ஏதோ எனக்கு வர கொஞ்சம் கொஞ்சம் மெசேஜ் வச்சு தான் நான் சொல்லின்னு இருக்கிறேன். எனக்குள்ளே வர்ற தோன்ற மெசேஜ் வச்சு தான் நான் சொல்லின்னு இருக்கிறேன். அப்போது நம்ம கதைகள்லாம் என்ன, நான் எதுக்கு அர்த்த எதை அர்த்தத்துக்காக சொல்லி வச்சுக்கிறேன்னா, உயிரை காப்பாற்றி வாழறவனுக்கு இது மேலே சந்தேகங்கள்லாம் நிறைய வரும். அந்த சந்தேகம்லாம் அவனுக்கு தீர்க்கிறதுக்காக தான் இந்த கதைகள்லாம் சொல்லி வச்சுருக்கிறாங்க. அப்போ புராண கதைகள் எல்லாமே உண்மைதான். அப்போ ஏகபத்தினி விரதம்னா யாருன்னா, நான் சொன்ன இந்த அர்த்தம் தான் ஏகபத்தினியோட விரதம். ராமன்ற தத்துவத்தை குறிக்கிற ஏகபத்தினி விரதம் இதுதான். நன்றி, வணக்கம்.